வணக்கங்க, நான் உங்க ஸ்ரீராம் குமரவேல் பேசுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு நம்பியூருக்கு வந்திருக்கோங்க. நம்ம கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்டு 610 மிஷின் நம்ம வச்சிருக்காரு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 37 blade mini shredder cum pulveriser model நம்ம கஸ்டமர் கொடுத்துருக்கோங்க. அவர் ஓன் பர்பஸ்க்காக எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 16 ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்காருங்க. மட்டைகளை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே முதல்ல குமிச்சு போட்டு வச்சிருந்தாரு. காடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மட்டைகளா இருந்தனால 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எம்கேட்ட shredder cum pulveriser machine purchase பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் காடை சுத்தமா கிளீனா வச்சிருக்காருங்க. மட்டைகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்கேயோட ஷட்டர் கம் பல்வரைசர்ல அரைச்சு குப்பையாக்கி அவர் தோப்புல இயற்கை உரமா பயன்படுத்திட்டு இருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மட்டைகளை எரிச்சிடுறாங்க. எரிக்கிறதுனால ஒரு பயனுமே இல்லைங்க. நம்ம மண் வளமும் கெட்டுரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மரத்துல ஈல்டும் கம்மியாயிரும். கஸ்டமர் சொல்றது அதாங்க, இந்த மாதிரி அரைச்சு போறதுனால வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து அப்படியே உங்களுக்கு உள்ள தக்க வச்சுக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மூடாக்கா போடுறதுனால உங்களுக்கு களைகள் வளரவே வளராது. நீங்க களைக்கொல்லி வாங்கி உங்களோட மண் வளத்தை வேஸ்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம எம்கேயோட ஷட்டர் கம் பல்வரைசர்ல இத்தனை பயன் இருக்குங்க. உங்க தோப்புல நீங்க கழிவுகள் நினைக்கக்கூடிய தென்னை மட்டைகளை அரைச்சு உங்க தோப்புல இயற்கை உரமா பயன்படுத்துங்க. நம்ம எம்கேயோட இந்த ஷட்டர் கம் பல்வரைசர் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க சேல்ஸ் டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க.